நெல்லையில் எழுபது வருட பாரம்பரிய ஸ்ரீ ராம் லாலா ஸ்வீட்ஸ் அவர்களது நான்காவது கிளையை ktc நகரில் திறந்துள்ளனர். நெல்லையில் பாரம்பரிய இனிப்பு மற்றும் கார வகைகள், மேலும் ஸ்ரீ ராலாம் ஸ்வீட்ஸில் மட்டும் கிடைக்கும் ரோஜாப்பூ அல்வா, இளநீர் அல்வா, கருப்பட்டி அல்வா, கவுனி அரிசி அல்வா என இருபது வகையான அல்வாக்கள், விதவிதமான பக்லவா இனிப்பு வகைகள், கேக் மற்றும் வட இந்திய ருசியில் சாட் வகைகள் என ஏராளமான உணவு வகைகளுடன் ஸ்ரீ ராம் லாலா உரிமையாளர் எஸ் ஆர் சுப்பிரமணியன் மற்றும் எஸ் அரவிந்த், ஸ்ரீ ராம் லாலா குடும்பத்தினர் அவர்களது புதிய கிளையை ktc நகரில் சிறப்பாக திறந்துள்ளனர்.
எல்லாருக்கும் வணக்கம். எங்கள் நிர்வாகம் வந்து ஸ்ரீராம் லாலா கடை. நாங்கள் வந்து இப்போதைக்கு கிளை வந்து ktc nagar இல் வந்து இப்போ புதுசாக கிளை வந்து ஆரம்பிச்சிருக்கோம். இன்னையிலேருந்து இன்றைக்கி காலையில் ஒம்பது மணிலேருந்து ஆரம்பிச்சிருக்கோம். இது வந்து பாரம்பரியமான உள்ள கடை. இந்த கடையில் வந்து எல்லாமே அல்வா வெரைட்டிஸ் நிறைய உண்டு. கவுனி அரிசி அல்வா, அத்திப்பழம் அல்வா, கருப்பட்டி அல்வா, ரோஜாப்பு அல்வா, இப்படி நிறைய வகை வகையாக ஃப்ரூட் அல்வா, நிறைய வகையான உள்ள அல்வாக்கள் உண்டு. நாங்கள் வந்து பாரம்பரியமான உள்ள கடை இது வந்து நாங்கள் நாலு தலைமுறையாக அந்த கடையை வந்து நடத்திகிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து இங்கே ktc nagar இல் வந்து நாங்கள் வந்து இந்த கடை வந்து திறப்பு விழா பண்ணியிருக்கோம். எல்லோரும் எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. எங்களுடைய நிர்வாகம் வந்து நூற்றி அறுபது வருஷமாக நாங்கள் வந்து நடத்திகிட்ருக்கோம். எல்லாமே உணவு சம்மந்தப்பட்டது எல்லாமே நேச்சுரலாகவே செய்கிறது. அதாவது எதுவுமே வந்து சும்மா கவுனி அரிசி அல்வான்னு சொல்லி போட்டு ஏதாவது எசன்ஸு அந்த மாதிரி புறம் கிடையாது. ரோஜாப்புன்னா ரோஜாப்பு தான் இருக்கும், ஃப்ரூட்ஸ்னால் ஃப்ரூட்ஸ் தான் இருக்கும். எல்லா வகையான உள்ள அல்வாவும் மருத்துவ குணம் உள்ளது. மெயினாக வந்து அதை பார்த்துடுங்க. எந்த ரோஜாப்பு அல்வா சாப்பிட்டிங்கன்னா நல்ல குடல் புண்ணு, வாய்ப்புண்ணு, நெஞ்சு கரிப்பு, வயிற்றுப்போக்கு இது பூரா நல்லா கேட்கும். இது வந்து நல்லா உலக நாட்டாக உலக நாட்டுக்குள்ள அளவில் நம்ம வந்து இதை வந்து சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லாருமே வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுதாங்க. இப்போ இத்தாலிக்குனாக்கி கருப்பட்டி அல்வா தான் ரொம்ப விரும்பி சாப்பிடுதாங்க. அவங்க இங்கேருந்து கொண்டு போய் அவங்க சேல்ஸ் பண்ணுதாங்க. நாங்கள் பண்ணல, அவங்க இங்கேருந்து ஏஜென்ட் மூலிமா அங்கே வந்து கொண்டு போய் இது பண்ணுதாங்க. எங்களுடைய நிர்வாகத்தில் வந்து அல்வா வந்து வெரைட்டிஸ் அல்வா தான் நிறையா போட்டுக்கிட்டே இருக்கோம். நிறைய வெரைட்டிஸ் வந்து காமிச்சிட்ருக்கோம். ஒவ்வொரு அல்வாவும் மருத்துவ குணம் உள்ள அல்வா. அது வந்து எங்களுடைய தரம் வந்து நிரந்தரமாக இருக்கக்கூடியது. அதனால் நாங்கள் வந்து அந்த இதை வந்து ரொம்ப எல்லோரும் எங்களுக்கு வந்து ஆதரவு கொடுங்க.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும். Nine four four three five five four two four four.